Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இணை எழுத்து பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே தெரிஞ்சவங்களா இருந்தால் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. ஓகே வாங்க. இணை எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இணை எழுத்துக்கள் பெரும்பாலும் உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. ஓகேங்களா? இந்த மெய்யெழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணாக பிரிக்கலாம். வல்லினம் அப்படின்னா கசட தபர, மெல்லினம் அப்படின்னா ஞஞன நமன, இடையினம் அப்படின்னா எரள வரல. ஓகேங்களா? ஆறு ஆறாக இருக்கும். இடையினம் அப்படின்ற ஆறுமே ஒரே இனம், அதுக்கு வந்து இணை எழுத்து ஒன்றும் கிடையாது. யாக்கு யாதா இணை எழுத்து, ராக்கு ராதா இணை எழுத்து. அதே மாதிரி மெல்லினத்துக்கு இணை எழுத்து பார்த்தா வல்லின எழுத்துக்கள் தான் வரும். ஓகேங்களா? அதே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெல்லினத்துக்கு இணை எழுத்து என்னது? வல்லின எழுத்துக்கள். இந்த கசட தபரை எழுதிக்கோங்க, பக்கத்துலேயே ஞஞன நமனை எழுதிக்கோங்க. இது எழுதிக்கிட்டு இதுக்கு இது இணை எழுத்து வரும் அப்படின்ட்டு ஷார்ட்கட். அடுத்து உயிர் எழுத்துக்கள் பார்க்கும்போது குறிலுக்கு நெடில் வரும். ஓகேங்களா? அப்போ என்ன வரும்? ஆ, இ, உ, ஏ, ஓ. இதுக்கு வந்து ஆ, ஆக்கு ஆ வந்துடும், ஈக்கு ஈ வந்துடும், ஊக்கு ஊ வந்துடும், ஏக்கு ஏ வந்துடும், ஓக்கு ஓ வந்துடும். ஐக்கும் அவுக்கும் மட்டும் இணை எழுத்து இல்லாமல் இருக்கு இல்லைங்களா? அப்போ உச்சரித்து பார்க்கணும். ஐ அப்படின்னு சொல்லும்போது அதில் ஐ அப்படின்னா ஈ வருது, ஔ அப்படின்னா ஊ வருது. அப்போ ஐக்கு ஈயும் ஊக்கு அவ்வுக்கு ஊவும் இணை எழுத்து. ஓகேங்களா? அதே மாதிரி தமிழில் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையவே கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தையில் எப்பயுமே உயிரெழுத்துக்கள் தொடர்ந்து வராது. ஆனால் அளபடையில் மட்டும் தொடர்ந்து வரும். நீங்கள் அளபடை லெசன் நான் உங்களுக்கு நடத்தும் போது நான் அது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு வாட்டி ரீகால் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இணை எழுத்து அப்படின்னாக்கா ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், ரெண்டுத்துக்குமே எதனா ஒரு ஒற்றுமை இருக்கிற எழுத்துக்கள் தான் இணை எழுத்துன்னு சொல்கிறோம். மெய் எழுத்துக்கள் இருக்குது. அந்த மெய் எழுத்துக்களை மூணாக பிரிக்கலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் அப்படின்னா கசட தப்பற, மெல்லினம் அப்படின்னா ஞஞன நமன, இடையினம் அப்படின்னா எரள வரல. ஓகேங்களா? இடையினம் ஆறுமே ஒரே இனம். அதே மாதிரி மெல்லினத்தை அடுத்து தான் வல்லினம் வரும். உயிர் எழுத்துக்கள் அதே மாதிரி குறிலுக்கு நெடில் எழுத்துக்கள் வரும். ஐக்கும் அவுக்கும் பார்த்தீங்கன்னா அதை உச்சரிக்கும் போது ஐ அப்படின்னு சொல்லும் போது ஈ முடியுது, அதனால் ஐயோட இணை எழுத்து ஈ. அவ்வுன்னு சொல்லும் போது அதில் ஊ முடியுது, அதனால் அவ்வோட இணை எழுத்து ஊ. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. அளபடையில் மட்டும்தான் இந்த உயிர் எழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுதாங்க இணை எழுத்துக்கான ஒரு ஃபுல் டீட்டெயில். இதுலேயும் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னூலில் பார்த்தீங்கன்னா, ஆமாம், நன்னூலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு மேற்கோள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா புக்கில் அந்த மேற்கோள் கிடையாது. நான் வந்து அந்த மேற்கோளை நான் எடுத்து எழுதிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி லைவ் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு போகுது. அந்த 11 மணி லைவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு ஆஃப் அன் ஹவரும், தமிழ் பார்த்தீங்கன்னா இந்த இயர் முடிகிறதுக்குள்ளே 6 to 10th new புக்கை முடிக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்குது. ஆல்ரெடி நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு இயர் முடிச்சாச்சு. இன்றைக்கி செகண்ட் லெசன் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஜாயின் பண்ணாதவங்க அந்த ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா?
உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, tnpscயில் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. இணை எழுத்துக்கள் சம்மந்தப்பட்டதாக எதனா ஒரு டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இன்னொன்று சொல்லணுங்க, நீங்கள் நோட் போட்டு எழுதணும், அதுதான். ஓகேங்களா? இப்போ நான் எப்படி நோட் போட்டு எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து ஷார்ட்கட் நான் போட்டு எழுதியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி நோட் போட்டு ஷார்ட்கட் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.